ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, முருகன் மீது சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். இதை நீ கேட்டு முடித்த 18வது நிமிடத்தில் எனக்கு கோடான கோடி நன்றி சொல்வாய். உனது கண் முன்னால் நான் அமர்ந்து கொண்டு இருக்கின்றேன் பிள்ளையே. உன்னுடைய செயல்களில் மாற்றத்தை கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காண நீ துடிப்பாய். அப்போது நான் உன் கண் முன்னே தோன்றும் போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடைத்து போவாய். உனது கிரகத்தில் நான் வாசம் செய்யும் போது எதற்கும் கலங்காதே பிள்ளையே, நான் இருக்கின்றேன். அனைத்திலும் இருந்து உன்னை விடுவிக்க போகின்றேன். உன்னை உயர்த்தி பார்க்க போகின்றேன். கலங்காதே. உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும்போது எவரிடத்திலும் போய் நின்று கொண்டு இருக்காதே. உனது தேவைகளை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று உனக்கு தருவதற்கு காத்திருக்கின்றேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உன் முருகனப்பா உன் கூடவே வருவேன். நம்பிக்கை எனும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து. பொறுமையாய் வாழ்ந்து வா. உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கின்றேன். என்னை சரணடைந்து உன்னை என்னிடம் ஒப்படைத்து விட்டு நீ என் மீது முழு நம்பிக்கை வை. உன் பாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கின்றேன். உனக்கு நான் கொடுப்பதை எவராலும் தடுக்க இயலாது. உனக்கானதை உரிய காலத்தில் கொண்டு வந்து உன்னிடம் சேர்ப்பதே என்னுடைய வேலை. இன்று முதல் கவலை அனைத்தும் உன்னை விட்டு விலகி ஓடும். செல்வங்கள் வந்து குவியும். நானே உனது பலம், நானே உனது நம்பிக்கை. நீ அனுபவிப்பது உன்னிடம் இருப்பது அல்ல, நான் உனக்கு ஆசிர்வதித்து கொடுத்தாகும் என்பதை நீ அறிந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் சுபம் ஏற்படும். நடந்ததை நினைத்து வருந்தியது போதும். இனி வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமே. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம், வெற்றி அனைத்தும் உன்னை தேடி வரும். அப்பொழுது என் முருகனப்பா நான் கேட்டதையெல்லாம் கொடுத்து விட்டார் என்று நீ எனக்கு கோடான கோடி நன்றி சொல்வாய் தங்கமே. அப்போது ஆனந்த மலையில் நீ துள்ளி குதிப்பாய். அதை கண்டு நான் ரசிப்பேன். ஓ முருகா.